வறுமையில் வாடியது குமாரின் வாழ்க்கை. வயது இருபத்தி எட்டு ஆனது இவனது திருமண வாழ்வின் பொது. நல்ல முறையில் வாழ்க்கை ஓடியது. வறுமை காரணமாக பெட்ரோல் பங்கில் வேலை செய்து வந்தான். பொதிய வருமானத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுதே தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். திருமணமாகி குடும்பம் பெரிதானதால் அவன் நண்பன் மூலமாக கால் டாக்ஸி ஓட்டும் டிரைவர் வேலைக்கு சேர்ந்தான். அதற்கு முந்தைய நாள் கஸ்டமரை அழைத்துக் கொண்டு காஞ்சிபுரம் சென்றிருந்தான். அன்று மாலை தன் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டதால் அருகில் உள்ளவர்கள் இவளை ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். குழந்தையும் நல்ல முறையில் பிறந்தது. தகவல் அறிந்து இவளை காண வந்திருந்தான். மனைவி என்னும் மகராசி வந்த நேரமும் மகள் பிறந்த நேரமும் சேர்ந்து தன் வாழ்க்கையை மாற்றியிருப்பதாக குமார் நினைத்தான். அவன் பெட்ரோல் பங்கில் வேலை செய்த காலத்தில் லட்சுமியை திருமணம் செய்தான். அப்போது வரை அரை வயிறும் கால் வயிறுமாக கஞ்சியை குடித்துக்கொண்டு வரவுக்கும் செலவுக்கும் அவனோட வாழ்க்கை லட்சுமி வந்த பிறகு முன்னேறத் தொடங்கியது. வாடகை கால் டாக்ஸி ஓட்டி வார சம்பளத்திற்கு ஆரம்பித்தான். அப்புறம் கொஞ்சம் துணிஞ்சு லோன் எடுத்து சொந்தமாக கார் வாங்கி ஓட்டுகிற அளவுக்கு முன்னேறினான். மகள் கங்கா பிறந்து வளர வளர அவன் செல்வமும் செல்வாக்கும் வளர்ந்தது. இப்போது கங்கா டிரான்ஸ்போர்ட் என்னும் நிறுவனத்தின் உரிமையாளராக வளர்ந்து நிற்கும் குமாருக்கு டாக்டர் கங்கா என்ற பெருமையும் சேர்ந்துவிட்டது. ஆம், காலம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அவனுடைய மகள் அவன் எதிர்பார்த்தபடியே மருத்துவப் படிப்பை முடித்து டாக்டர் ஆகிவிட்டாள். இன்று மகள் கங்காவுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது. மாலையும் கழுத்துமாக அலங்கரித்துக் கொண்டு நிற்கும் மகளை பார்க்க பார்க்க குமாருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. உயிருக்கு உயிராக இத்தனை வருஷம் வளர்த்த மகளை திருமணம் என்ற பெயரில் பிரிய வேண்டியிருக்கிறதே என்று நினைத்தபோது அவனுக்கு கவலையாக இருந்தது. கண்கள் கலங்கின. கங்கா, கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா என்று அவள் மாமியார் சொன்னதும் மகள் கங்காவின் கண்களில் கண்ணீர் மல்க அப்பா குமாரின் காலில் விழுந்து வணங்க வந்தாள். காலைத் தொட குனிந்தவளை தடுத்து நிறுத்தி அவளின் தோள்பட்டையை பிடித்து தூக்கி அணைத்துக் கொண்டான். அப்பாவின் முகத்தை பார்த்தவுடன் அழ ஆரம்பிக்கவே அதுவரை மனதில் அடக்கி வைத்திருந்த பாச உணர்வில் அவனும் குலுங்கி குலுங்கி அழுதான். மகளை மார்போடு அணைத்தபடி அவன் அழுவதை பார்த்ததும் அவனைச் சுற்றிலும் இருந்த அனைவரும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து முழித்தனர். ஏங்க, என்ன ஆச்சு? ஏன் அழறீங்க? பதட்டத்தோடு மனைவி லட்சுமியும் கேட்டாள். பொட்ட புள்ள பொறந்து இருக்குன்னு சொன்னதுமே ஆசையாய் அவளை கையிலே வாங்கிட்டு இப்ப இப்படி அழறாரே என்று வியந்தாள் லட்சுமி. ஏன் மச்சான் அழுவுறே? இப்பதான் புள்ள பொறந்திருக்கு, இன்னும் வாழ்க்கையில் எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு, இப்பவே இப்படி அழுதா எப்படி? குமாரின் தோளைத் தொட்டு லட்சுமியின் அண்ணன் கதிரவன் கிண்டலாகக் கேட்க அப்போதுதான் குமார் சுயநினைவுக்கு வந்தான். அந்த அரசு மருத்துவமனை வரண்டாவிலேயே விடிய விடிய தூங்காமல் காத்திருந்த குமாரை பெண் குழந்தை பிறந்து இருக்கு, வாங்க வந்து பாருங்கன்னு நர்சம்மா சொன்னதுமே தாயையும் சேயையும் பார்க்கும் ஆவலோடு லட்சுமி இருந்த படுக்கைக்கு அருகில் வந்தான். அவனுடைய மாமியார் குழந்தையை ஒரு துணியில் வைத்து கையில் கொடுக்க கண்களை இன்னும் சரியாக கூட திறக்காத மகள் அவன் கைப்பட்டதுமே சிணுங்கினாள். மகளை கையில் வாங்கியதுமே குமாருக்கு பல எதிர்கால கனவுகள் படபடவென்று திரைப்படம் போல ஓடத் தொடங்கிவிட்டது. அவன் அந்த கனவிலேயே ஒன்றி போய் மகளை டாக்டருக்கு படிக்க வைத்து வரன் பார்த்து திருமணம் செய்வது வரைக்கும் போய்விட்டான். அதில் மணப்பெண்ணாக மகளை பார்த்தவுடன் அவளை பிரிய வேண்டுமே என்று நினைத்து அழவும் ஆரம்பித்து விட்டான். அவன் அழுவதை பார்த்தவர்கள் என்னவோ ஏதோ என்று கேள்விகளை கேட்ட பிறகுதான் அவன் சுய நினைவுக்கு வந்தான். அடடா, மகளை கையிலே வாங்கி இரண்டு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ள இருபது இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் வரப்போறதை பத்தி கனவு காண ஆரம்பிச்சிட்டேனே. ஏங்க பொண்ணு பிறந்துருச்சேன்னு அழறீங்களா? நீங்க தானே பொண்ணு வேணும்னு கேட்டீங்க. இன்னமும் அவன் அழுகைக்கு காரணம் புரியாமல் லட்சுமி கேட்டாள். அவனைச் சுற்றிலும் நின்று அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கும் எல்லோருக்கும் என்ன காரணம் சொல்வது? அவன் கண்ட கனவை சொன்னால் சிரிப்பார்களே என்று அவன் யோசித்தான். அது ஒண்ணுமில்லம்மா, நீயும் புள்ளையும் பிரசவம் முடிந்து நல்லபடியா வரணுமேன்னு கவலையில் இருந்தேன். இப்ப எனக்கு ஒரு மகாலட்சுமி பிறந்துட்டா. இத்தனை நாளா மனசுல இருந்த பயம் பாரம் எல்லாம் விலகிடுச்சு. அதான் கொஞ்சம் கண் கலங்கிட்டேன். ஒரு சமாளிப்போடு மனைவியிடம் பேசி மழுப்பலாக சிரித்தான். நிஜமாகவே லட்சுமி வந்த பிறகுதான் சொந்தமாக அவன் கார் வாங்கி ஒட்டி கொண்டிருக்கிறான். இப்போ பிறந்த மகளுக்கு மானசீகமாக கங்கான்னு பேரு வச்சிருக்கான். இதைப் போலவே அவன் கண்ட மற்ற கனவுகளும் நனவாகும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மகளின் மழலை முகத்தை பார்த்தான். மகளோ சிணுங்காமால் அப்பாவை பார்த்து புன்னகைத்தாள். அப்பாவும் மகளும் சிரிப்பதைப் பார்த்து லட்சுமியும் குழப்பம் நீங்கி மனசு தெளிவாகி புன்னகைத்தாள்.